bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளும் கோளும் நம்மை நகர்த்தி செய்வது நம் வாழ்வில் வந்து ஒரு அங்கமாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாத ஜோதிடம், மாதம் அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ் மாத ஜோதிடம் ஒவ்வொரு மாதமும் பக்தி கிளிட்ஸில் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாதம் ஒவ்வொரு மாதமுமே இறையருளை கொண்டது தான், இறைவனுடைய சக்தி நிறைந்தது தான். அந்த வகையில் பார்க்கும்போது ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது. மார்கழி மாதத்தை பொறுத்தவரை நாராயணனுக்கு உரியது. சிவனை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம். அதே மாதிரி முருகனுக்கு உகந்த ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த வைகாசி மாதம். முருகனுடைய அருள் நமக்கே தெரிஞ்சு வர எதிரியை நம்ம சந்திச்சிடலாம். மறைமுகமாக வரக்கூடிய காமகோப குரோதங்கள் மட்டுமல்ல, கூட இருந்து குழிபறித்து நம் வாழ்வுக்கு தடையாக இருப்பவர்களை கூட எதிர்த்து போராடுகின்ற மன வலிமை நம்மிடம் இல்லாமல் போகின்ற காலத்துல இந்த வா மாதம் ஒரு அற்புதமான மாதம் வைகாசி மாதம். இந்த மாதத்தை நாம் சரியாக முறையில நாம் நடந்து கொள்வோமானால், இந்த ஜோதிட வழிமுறையில் நாம் நடந்து வருவோமானால், கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை தருகின்ற ஒரு நாள் தான் இந்த நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும்போது வைகாசி, இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதம். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் வாழ்வில் நாம் சந்தித்தாலும் கூட அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன வலிமை தரக்கூடிய ஒரு சக்தி நவ கிரகங்களுக்கு உண்டு. என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை மட்டுமே அல்ல நிலையை வைத்துமே நான் சொல்வதற்கில்லை. மற்ற கிரகங்கள், ஒரு கிரகம் நமக்கு பாதிப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த பாதிப்பு மற்ற கிரகத்தினுடைய அருளால நம்மை காக்கின்ற ஒரு கவசமாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது மேஷராசியை பொறுத்தவரைக்கும் சனியின் பார்வை மூன்றாக இருந்தாலும் கூட, சனி பகவானால எந்த விதமான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட சமீபத்தில் தான் குரு பெயர்ச்சி நடந்தது. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தை குருவின் அருள் முழுமையாக மேஷராசிக்கு இருக்கின்றது. குரு மட்டுமா, புதனும் சிறப்பாக அமைகின்றார். இன்னும் சொல்ல போனா புதனை பொறுத்த வரைக்கும் நீச்சம் அடைவது நல்லது. காரணம், மேஷராசிக்கு சனி பலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சனி முழுமையான நற்பலனை தரக்கூடியது இந்த வைகாசி மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, எடுத்த காரியத்தில் இதுவரை ஒரு தடையை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில எடுத்த காரியத்துல முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி தொழில் சார்ந்திருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வெற்றியை அடைவதற்கான வழிமுறையை முறையெல்லாம் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அற்புதமாக தரப்போகின்றார். குறிப்பாக இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு அற்புதமான நாள். முருகனின் அவதாரம் இந்த மாதம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகத்துல சூரியனை மையகமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் இயங்குகின்றன. அந்த வகையில சூரியனை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் என்று சொல்வார்கள். தந்தை வழியில ஏதாவது குறை இருந்தால், மன ரீதியா உடல் ரீதியா ஏதாவது குறை இருந்தால் தயவு செய்து அதற்கான பரிகாரங்களை தகுந்த ஜோதிடரிடம் சென்று சரி செய்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அது மட்டும் கிடையாது, சூரியன் சனி இணைவு, செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றம். சூரியன் சனி இணைவது அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட சூரியன் சனி இணைவு, செவ்வாயும் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது மேஷராசிக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். ஜென்மத்தில் குரு இருப்பதனால வீண் செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அதை குரு பகவானுடைய பெயர்ச்சி காத்திருக்கும். குறிப்பாக சொல்ல போனோம்னா நீண்ட நாட்களாக இருந்த காரியம் தடைகள் நீங்குகின்ற ஒரு அருமையான மாதம் இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு. பிரச்சனைகள் படிப்படியாக வரும். அந்த பிரச்சனைகள் தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம். குடும்பத்துல கூட பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைபாடுகள் இருந்தாலோ அந்யோன்யம் பாதிக்கப்பட்டாலோ திரும்பவும் ஒரு நெருக்கமும் அன்பும் எடுப்பதும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு கருத்தா யாருன்னா செவ்வாய். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் சூரியன் சனி இணைவோடு செவ்வாய் இருப்பதனால மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம். இதுவரை நீங்கள் உங்க வாழ்க்கையில புரிந்து கொள்ள முடியாத சில விஷயங்களுக்கெல்லாம் அந்த முடிச்சுன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில வெற்றிக்கான ஒரு முடிச்சு, வாழ்க்கைக்கான ஒரு முடிச்சு எது என்பதை புரிந்து கொண்டு வாழ்வியலை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை மேஷராசிக்கு இந்த வைகாசி மாதம் அமையும். குறிப்பாக சொல்ல போனோம்னா பிரச்சனைகள் தான். எந்த பிரச்சனைகள்லாம் எதுவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை. குடும்பத்தில் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்தித்து போராடி போராடி அலுத்து போன மனதிற்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம் மேஷராசிக்கு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் சுபகாரியங்கள், குடும்பத்தில் ஒரு திருமணமாக இருக்கலாம், அந்த திருமணம் நீண்ட நாள் தள்ளி போயிருக்கலாம், அந்த திருமணத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், அதெல்லாம் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை மேஷராசிக்கு குரு அமைத்து தருவார். ஒன்று ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் ஒன்றுக்கு இரண்டு குரு, அதாவது குரு பகவான் மட்டுமே அல்ல, தேவகுரு மட்டுமே அல்ல, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவும் துணை இருப்பதனால இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நிம்மதியான ஒரு நிலையை இதை வைகாசி மாதத்தில் மேஷராசிக்காரர்கள் அடைவதற்கான சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாது, எடுத்த காரியத்தில் இருந்த குறுக்கீடுகள், பிரச்சனைகள், நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு தடையா இருக்கின்ற அத்தனை குறுக்கீடுகளும் பிரச்சனைகளும் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குடும்பத்துல, தொழிலில், வாழ்க்கையில மந்த நிலை மாறி நிம்மதியான ஒரு சூழ்நிலை அமையும். விரயஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சுவரை வைத்தே சித்திரம் என்பது போல உடல் ரீதியா சில செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால உடம்புல ரொம்ப கவனமா இருங்க. சுவரை வைத்து தானே சித்திரம் எறிய வேண்டும். நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுதும் ஒரு உணவு வகைகளை பொறுத்தவரை குறிப்பிட்ட காலத்தில் எடுத்துக்குங்க. அவ்வாறு செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி ஒரு அற்புதம் இல்லைங்க. என்னுடைய அனுபவத்துல ஒரு மனிதனை உயர்த்தி பார்த்து உன்னதமான நிலையை நோக்கி நகர்த்துகின்ற சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் சனி பகவான் லாபஸ்தானத்துல தனது ஆட்சி வீடாகிய கும்பத்தில் இருப்பது சுப பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். அது மட்டும் கிடையாதுங்க, புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஏற்ற மாதம் இந்த மாதம். உதாரணமாக சொல்லப்போனா செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையிலிருந்து ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. அரசு துறையில சார்ந்த ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. அது சம்பந்தமான தேர்வுகள் இருந்தால் அந்த தேர்வு உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு துறையில வேலை செய்யக்கூடிய மேஷராசியில இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரைக்கும் உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் உடைய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கலையே என்று கலைஞர்களுக்கெல்லாம் பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை அமைத்து தருவார் சூரியன். தொழிலை அபிவிருத்தி சொல்வதற்கு மிக சிறந்த மாதம் இந்த மாதம். குறிப்பாக சொல்லப்போனால் குடும்ப பிரச்சனைகளை சந்திக்க இதுவரை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நிம்மதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பம் தாங்க. அந்த குடும்பம் தான் நிம்மதியா இருக்கணும். அந்த குடும்பம் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அந்த குடும்பத்துல தான் நிம்மதி இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது பிரச்சனைகளும் சிக்கல்களும் குறைந்து குடும்பத்துல நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் வைகாசி மாதம் மேஷராசிக்கு. குறிப்பா கணவனோட கூட சின்ன சின்ன மனத்தாங்கல்கள் வந்தாலும் கூட கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போவீர்களானால் இந்த என்னை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு அந்திம காலம் வரை அற்புதமாக அமையும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற மன வலிமை, அந்த மன வலிமையை தரக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஒன்றுக்கு மூன்று கிரகங்கள் இந்த மாதம் முழுவதும் துணை இருப்பதனால நல்ல மாற்றத்தை தரும். குறிப்பா இந்த வைகாசி மாதத்தை ஒரு அருமை. என்னுடைய அனுபவம் எத்தனையோ பாதம் மண் பெண் பொன் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் இழந்து கண்ணீர் சிந்தியவர்களுடைய வாழ்க்கையில இந்த வைகாசி மாதம் ஒரு வரப்பிரசாதம். என்னை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மாலை வரை உபவாசம்னு சொல்லுவாங்க. எந்த உணவையும் அருந்தாமல் பால் மட்டும் ஒரு பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அருகில் உள்ள முருகனுடைய ஆலயத்திற்கு பால் கொண்டு சென்று முருகனை வழிபாடு செய்வதோ முருகனுக்கு அபிஷேகம் செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். இந்த வைகாசி மாதம் சிறப்பான ஒரு மாதம்தான் மேஷராசிக்கு.